சர்வதேச சுற்றுலாத்தலமான கன்னியாகுமரி கடற்கரையில் நள்ளிரவில் தனிமையில் இருந்த காதல் ஜோடியை அங்கு வந்த பொதுமக்கள் அறிவுரை கூறி அனுப்பி வைத்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. சர்வதேச சுற்றுலாத்தலமான கன்னியாகுமரிக்கு தினமும் ஆயிரக்கணக்கான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். வார விடுமுறை நாட்களிலும் மற்றும் பண்டிகை விடுமுறை நாட்களிலும் வழக்கத்திற்கு மாறாக காலை முதல் இரவு வரை கடற்கரையில் சுற்றுலா பயணிகள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த நிலையில் கன்னியாகுமரிக்கு சுமார் இருபது வயது மதிக்கத்தக்க ஒரு காதல் ஜோடி வந்திருந்து அந்த ஜோடி நள்ளிரவு நேரத்தில் கடற்கரையில் இருள் சூழ்ந்த பகுதிக்கு சென்று தனிமையில் இருந்துள்ளது. அப்போது சுற்றுலா வந்திருந்த சில மக்கள் மற்றும் பொதுமக்கள் காதல் ஜோடியை தனிமையில் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அவர்களை அழைத்து யார், எந்த ஊர் என விவரம் கேட்டனர். அதற்கு அவர்கள் கடைசி பஸ்ஸில் இங்கு வந்ததாகவும் இரவு வெகுநேரம் ஆகிவிட்டதால் கடற்கரையில் அமர்ந்திருப்பதாகவும் கூறினர். இதனையடுத்து இருள் சூழ்ந்த பகுதியில் தனியாக இருப்பது தவறு, சமூக விரோத கும்பல் உங்களை தவறாக பயன்படுத்த நேரிடும், எனவே இங்கிருந்து உடனடியாக சென்று விடுங்கள் என அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து அந்த காதல் ஜோடி அங்கிருந்து சென்று விட்டது. இதற்கிடையே இருள் சூழ்ந்த பகுதியில் தனிமையில் இருந்த காதல் ஜோடி பொதுமக்களிடம் சிக்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது.
தெரியாது.
தெரியாதா?
போன டைம் காரில் வந்தோம், இந்த டைம் பஸ்.
காரில் வந்து சரி, இப்போ அன் டைம் வரக்கூடாதுன்னு தெரியாதா? தெரியுமா தெரியாதா?
ம்ஹூம், தெரியாது.
பஸ்ஸில் வந்தீங்களா?
ஆ.
இப்போ லாஸ்ட் பஸ்லையா? கோ பை ரிட்டர்ன். மேலே எங்கே போயிடுங்க, இங்கே இருக்காதீங்க, போங்க மேலே போங்க.
எடா இப்போ வந்து பையன்மார்களும் அலைகிறானுங்க. ஆ?
தப்பு இல்லையா மக்களை வந்து?
மணி எத்தனை ஆயிடுச்சு?
ஆ, அசால்ட்டாக சிரிக்கிறீங்க. நாளைக்கு ஏதாவது இஷ்யூ ஆச்சுன்னா அதை கீழே கோயில், அவ்வளோ கோயிலுக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் பாதிக்கப்படுவாங்க. போங்க, ரிட்டர்ன் போங்க, மேலே போயிடுங்க.
அவங்களும் கஞ்சா கிஞ்சா அடிச்சுட்டு அவ்வளோ பையன் தர.
இல்லையா மக்களை வந்து?
மணி எத்தனை ஆயிடுச்சு?
ஆ, அசால்ட்டாக சிரிக்கிறீங்க. நாளைக்கு ஏதாவது இஷ்யூ ஆச்சுன்னா அதை கீழே கோயில், அவ்வளோ கோயிலுக்கு சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் பாதிக்கப்படுவாங்க. போங்க, ரிட்டர்ன் போங்க, மேலே போயிடுங்க.
அவங்களும் கஞ்சா கிஞ்சா அடிச்சுட்டு அவ்வளோ பையன் தர.